Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சூரிய பகவான் சுபகிரகமா அசுபகிரகமா என்று ஒரு ஜோதிட பதிவை நாம் செய்திருந்தோம். அதுபோல சந்திர பகவானுக்கும் சுபகிரகமா அசுபகிரகமா என்று ஒரு ஜோதிட பதிவை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அந்த வகையில் இந்த பதிவில் சந்திர பகவான் ஜோதிடபூர்வமாக அல்லது ஜாதகபூர்வமாக சுபகிரகமா அசுபகிரகமா என்று இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். சூரியனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இந்திய ஜோதிடத்தில் தரப்படுகின்றதோ அதற்கு சரிநிகர் சமானமாக ஈக்குவலான ஒரு இம்பார்ட்டன்ஸ் சந்திரனுக்கு கொடுக்கப்படும் இந்திய ஜோதிடத்தில். இரண்டு கண்ணில் ஒரு கண் போன்றது இந்திய ஜோதிடத்தில் சந்திரன். இந்த சந்திரனை பொறுத்தளவில் பொதுவான ஜோதிட நூல்களில் வளர்பிறை சந்திரன் என்றால் சுபகிரகம் என்றும் தேய்பிறை சந்திரன் என்றால் அசுப கிரகம் என்றும் கூறப்பட்டிருக்கும் பொதுவாக. அதே போல கேந்திர திரிகோணங்களில் சந்திரன் அமையும் போது சுபபலனை தருவார் என்றும் 3, 6, 8, 12 போன்ற அசுப ஸ்தானங்களில் அமையும் போது அவர் அசுப பலன்களை தருவார் என்றும் பொதுவாக சொல்லப்பட்டிருக்கும். அதே போல பௌர்ணமியை புகழ்ந்து பேசியும் அமாவாசையை ஓரளவுக்கு பலகீனமாக பேசியும் பொதுவான ஜோதிட நூல்கள் சொல்லப்பட்டிருக்கும், பொதுவான கருத்தாக சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் ஆழமாக அதை ஜோதிட நூல்களில் பார்க்கும்போதும் அதே மாதிரி அனுபவமாக ஜோதிட நூல்களில் பார்க்கும்போதும் சந்திரனுடைய நிலை என்பது ஒரு ஒரு ஜாதகத்திற்கும் ஒரு ஒரு தன்மைக்கும் தகுந்தாற் போல செயல்படுகின்றது என்பதை நாம் பார்க்க முடிவு தெரிகின்றது. நான் அதை அடிக்கடி சொல்வேன், ஒரு ஒரு பிறைக்கும் சந்திரன் ஒரு விதமாக செயல்படுவார். அது ஒரு மாசத்தில் வரக்கூடிய பிறைக்கும் தனித்தனியாக செயல்படுவார். ஒரே துவாதசி வேற வேற மாதங்களில் வரும்போது வேற மாதிரியும், கிருஷ்ணபட்ச துவாதசி வேற மாதிரியும், சுக்லபட்ச துவாதசி வேற மாதிரியும், அதே துவாதசிக்குள்ள பகலில் பிறந்தால் ஒரு மாதிரியாகும், இரவில் பிறந்தால் ஒரு மாதிரியாகும். ஒரு ஒரு மணி நேரத்திற்கும் ஒரு ஒரு டைமென்ஷன் அடையக்கூடியவராக சந்திரன் இருக்கின்றார். நவகிரகங்களில் அதிகமான டைமென்ஷன் அடையக்கூடிய கிரகமாக சந்திர பகவான் இருக்கிறார். அவ்வளவு பிம்ப வேறுபாடுகளை, ஒளிபிம்ப வேறுபாடுகளை அடையக்கூடியவர் சந்திர பகவான். எனவே சந்திரன் ஒரு ஒரு தனி ஜாதகத்திலும் அவர் அமைந்திருக்கக்கூடிய விதத்தை பொறுத்து அந்த அளவுக்கு மாறுபட்ட பலன்களை தரக்கூடியவராக சந்திரன் இருக்கின்றார். இந்த சந்திரனை பொறுத்தளவில் ஒரு பொதுவான பலன்கள் இப்படி சொல்லப்பட்டிருந்தாலும் கூட சந்திரனை பொறுத்தளவுக்கு வளர்பிறையில் முதல் பாதியில், வளர்பிறையிலேயே முதல் பாதியில் சந்திரன் ஒரு விதமாகவும், பிற்பாதியில் ஒரு விதமாகவும், கிருஷ்ணபட்சத்தில் முதல் பாதியில் ஒரு விதமாகவும், பிற்பாதியில் ஒரு விதமாகவும் என்று அதையும் பாதி பாதி பிரித்து பலன்களும் சந்திரனுடைய பலம் பலவீனத்தையும் சொல்லக்கூடிய சாஸ்திரங்கள் உண்டு. இப்படி சந்திரன் பலவிதமான நுட்பமான தன்மைகளை அடைகின்றார். அதுக்கு சரியான ஒரு வார்த்தை மூடு என்கின்ற வார்த்தை. இந்த மூடு என்கின்ற வார்த்தையை நம்ம வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம், எப்படி எப்படி வித்தியாசமான சூழல்கள் எல்லாம் பயன்படுத்துகிறோம் என்பதை பார்க்கும்போது நமக்கே தெரியும். ரொமான்ஸாக இருக்கும்போதும் மூடுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம், சோகமாக இருக்கும்போது மூடுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகின்றோம், குழப்பமாக இருக்கும் அப்போ மூட் அவுட்டாக இருக்கா, அப்செட்டாக இருக்கார் என்று மூடுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகின்றோம், கோபமாக இருக்கும்போதும் அந்த மூடுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். எவ்வளவு வித்தியாசமான சூழல்களில் அந்த மூடுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அது மூன் என்கின்ற சந்திரனுக்கு சரியாக பொருந்தக்கூடிய வார்த்தையாகும். இப்படி சந்திர பகவான் அமைகின்றார். அதே முக்கியமாக ஒரு ஒரு லக்னங்களுக்கு பார்க்கும்போதும் ஒரு ஒரு லக்னங்களுக்கும் இவருக்கு ஒரே ஆதிபத்தியம் கொண்ட கிரகம், ஒரே ராசி ஆதிபத்தியம் கொண்ட கிரகம் சூரியனுக்கு அடுத்து. அதனால் ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு ஆதிபத்தியத்தில் வித்தியாச வித்தியாசமான சந்திரனாக இருக்கிறதுனால ஒரே லக்னத்துக்கு வித்தியாச வித்தியாசமான பலன்களை தரக்கூடியவராக சந்திரன் மாறுவார். முக்கியமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் இப்போ மேச லக்னம், கடக லக்னம், துலாம் லக்னம், மகர லக்னம், இந்த 4 லக்னங்களுக்கு சந்திர பகவான் கேந்திரத்துக்கு அதிபதி. கேந்திரத்துக்கு அதிபதி சுப பலன் தர வேண்டும். ஆனால் வளர்பிறை சந்திரனாகவும் இருக்கின்றார், சுபகிரகம். ஆனால் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட இந்த லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு கேந்திரங்களில் சந்திரன் அமையும் போது அசுப பலனை தருகின்றார், சுப பலனை தர மாட்டேன் என்கின்றார் இந்த சந்திர பகவான். இதே இந்த மேசம், கடகம், துலாம், மகரம் போன்ற லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு சந்திர பகவான் 3, 6, 8, 12 போன்ற மறைவு ஸ்தானங்களில் அமைந்தால் கூட சிறப்பான பலன்களை தருவதை பார்க்க முடிகிறது. இது அனுபவம். ஆக சந்திரன் என்பவர் ஒரு ஒரு தன்மைக்கும் ஒரு ஒரு லக்னத்திற்கும் ஒரு ஒரு தன்மையில் வேலை செய்கின்றார். ரிஷப லக்னத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் லக்னத்திற்கு உச்ச அதிபதி அவர்தான் என்பதனால அவர் சாதாரண ஒரு நட்பு ராசியில ஒரு சமமான ராசியில் அமைந்து ஆனால் நல்ல ஒளியோடு நல்ல ஒரு திதியோடு அமைந்து விட்டார் என்றால் அந்த சந்திரன் ஆட்சி பலத்திற்கும் உச்ச பலத்திற்கும் ஈக்குவலான மற்ற லக்னங்களுக்கு தரக்கூடிய பலனை இந்த ரிஷப லக்னத்திற்கு தருகின்றார். அதே சமயத்தில் மிக அதிகமான பலத்தை சந்திரன் ரிஷப லக்னத்திற்கு அடையும் போது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சுங்கிற மாதிரியான ஒரு அசுப பலனையும் அந்த ரிஷப லக்னத்துக்காரர்களுக்கு தருகின்றார். இதற்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டான ஒரு பலன் விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு கிடைக்கும். இது போன்ற ஒரு டைமென்ஷனையும் சந்திரன் அடைகின்றார். அதே போல இப்போ துலாம் லக்னத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் கேந்திரம் தொழில் கேந்திரத்துக்கு அதிபதியாகின்றார். இப்போது இருக்கக்கூடிய தொழில் அதனுடைய விஸ்தாரம் என்பது வைட் ரேஞ்ச் ஆயிடுச்சு. எக்கச்சக்கமான தொழில்கள், ஒரு சின்ன ஒரு தொழில் இன்று பெரிய தொழிலாக மாறிவிட்டது. இப்படி தொழிலுடைய பிரிவுகளும் வகைகளும் மிக அதிகமாகிவிட்டன. இந்த துலாம் லக்னக்காரர்களுக்கு சந்திரன் தொழில் கிரகமாக இருப்பதனால, தொழில் கிரகமான சந்திரன் இப்படி டைமென்ஷன், பலவிதமான டைமென்ஷன் அடையக்கூடிய கிரகமாக இருப்பதனால துலாம் லக்னக்காரர்களுக்கு தொழில் நிர்ணயம் செய்வது, வேலையை நிர்ணயம் செய்வது, வேலை வாய்ப்பினுடைய தன்மையை நிர்ணயம் செய்வது என்பதில் சந்திரனை மிக நுட்பமாக பார்க்க வேண்டிய இடத்திற்கு சந்திரன் ஆளாக்கப்படுகின்றார். அதே போலதான் கடகலக்கணக்காரர்களுக்கு லக்னாதிபதி என்பதால் கடகலக்கணத்தாருக்கூடிய அந்த திசை புத்திகள், அவருடைய மனநிலைகள், அவருடைய போக்கு போன்றவற்றை தீர்மானிக்க சந்திரனை மிக நுட்பமாக பார்க்க வேண்டியதாக அமைகின்றது ஜாதகத்தில். இப்படி சந்திரனுடைய பார்ட்டிசிபேஷன் என்பது மிக அதிகமாக இருக்கும். கும்ப லக்னத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர் சத்ரு கிரகமாக இருக்கின்றார். கும்ப லக்னத்திற்கு சத்ரு கிரகமான சந்திரன் வளர்பிறை சந்திரனாக, சுபசந்திரனாக அமைந்தாலுமே கூட அவர்களுக்கு நன்மை செய்வதில்லை. கும்பலக்னத்திற்கு எதிரி கிரகமான சந்திரன் பலவீனமடையும் போதும் அவர் பலவீனமடைந்த காலத்தில் பிறந்தவர்களுக்கு தான் நன்மையான பலன்கள் கிடைக்கின்றது. எதிரிகளை எதிரித்தன்மையை குறைக்கின்றார். இல்லை என்றால் எதிரித்தன்மையை அதிகப்படுத்தி கொண்டால் போட்டி தொந்தரவுகள், வாழ்க்கை நிறைய சிக்கல்களை எதிர்கொண்டு ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது கும்பலக்கணத்துக்காரர்களுக்கு. இப்படி சந்திரன் அடைகின்றார். அதே போல மகர லக்னத்துக்கு எடுத்துக்கொண்டோம் என்றால் வாழ்க்கை துணைக்கு அதிபதி ஆகின்றார். வாழ்க்கை துணைக்கு சந்திரன் அதிபதி ஆவதால மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப நேசகரமான பாசகரமான கணவன் மனைவி அமைவதையும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் என்னுடைய மனைவி என்னால் புரிஞ்சுக்கவே முடியலைங்க, என் கணவர் என்னால் புரிஞ்சுக்கவே முடியல இப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு மனை வாழ்க்கையும் பார்க்க முடிகிறது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. எது காரணம்? சந்திரன். சந்திரனை எப்படி புரிந்து கொள்வது என்பது மனசை புரிந்து கொள்வது மாதிரி தான். இப்படி சந்திரனாகப்பட்டவர் பலவிதமான டைமென்ஷனை அடைகின்றார். ஒரு தனி ஜாதகத்தில் அந்த சந்திரன் அந்த காலத்தில் அந்த பிறையில் அந்த வர்க்க சக்கரங்கள் சேர்க்கை பார்வை என்று எல்லாத்தையும் பார்த்து தான் நான் சந்திரனுடைய நுட்பமான பலனை நாம் தீர்மானம் செய்ய முடியும். அதே போல சந்திரன் பௌர்ணமியில் பிறந்தால் சிறப்பு என்று சொன்னோம் என்றால் பௌர்ணமியில் முகூர்த்தங்களை நாம் அதிகமாக குறிப்பதில்லை. பௌர்ணமியை சிறப்பான நாட்கள், சந்திரன் பலமாக சுபபலத்தோடு செயல்படக்கூடிய நாட்கள் என்றால், ஆனால் நாம் முகூர்த்தத்தை குறிப்பதில்லை. அதே போல் அமாவாசையில் ஜெயித்த மிகச்சிறந்தவர்களை பார்க்க முடிகிறது. ஸோ பௌர்ணமி அமாவாசை வைத்தும் நம்ம ஒரு தீர்மானத்திற்கு வர முடிவதில்லை. ஆன்மீகபூர்வமாக பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் தேவை இருக்கின்றது, ஆன்மீக தேவை இருக்கின்றது. ஆனால் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அந்த பௌர்ணமி அமாவாசை என்பதையும் நாம் தனி ஜாதகத்தை பொறுத்தான் அவருடைய பலத்தை தீர்மானிக்க முடியும். ஒரு பௌர்ணமியில் பிறந்து விட்டார் பலமானவர், அமாவாசையில் பிறந்து விட்டார் அது அவ்வளவுதான், இப்படி சொல்லக்கூடிய தன்மையை அடைய முடியாது ஒரு ஜாதகபூர்வமாக.
ஆக சந்திரன் சுபகிரகமா அசுபகிரகமா என்பது மட்டும் அந்த ஜாதகத்தில் அந்தந்த தனி ஜாதகத்தில் பொறுத்தான் தீர்மானம் செய்ய முடியும். மிக மிக சுபகிரகமாக சந்திரன் ஒரு ஜாதகத்தில் அமைந்து, ஆனால் அவர் தன் பலத்தை முழுக்க முழுக்க காட்ட முடியாத ஒரு சூழலில் ஒரு இப்போ நடு பகலில் ஒரு ஜாதகர் பிறந்து விட்டார். சந்திரன் தன் பலத்தை அந்த ஜாதகத்தில் காட்ட முடியாத பொசிஷனில் இருக்கிறார். சந்திரனா பலமாக இருக்கார் அப்படின்னா அந்த பலம் வெளியில் தெரியாது. இப்படி சந்திரன் நுட்பமாக பார்க்கப்பட வேண்டியவர். சுபகிரகம் என்று அசுபகிரகம் என்று பொத்தம் பொதுவாக தீர்மானிக்க முடியாமல் தனித்துவமாக தனிப்பட்டு தனி ஜாதகத்தை பொறுத்து தீர்மானிக்கத்தக்கவராக இருக்கின்றார். அதனால் தான் சந்திரன் தனித்துவமானவர். 27 நட்சத்திரங்களில் சென்று சேரும்போது, 108 பாதங்களில் சென்று சேரும்போது அதற்கு தகுந்தாற் போல மாறக்கூடிய, அதற்கு தகுந்தாற் போல அதிதேவதை, அதற்கு தகுந்தாற் போல என்று சந்திரன் தன் வீட்டை பராமரிக்கிறார். அந்த சந்திரன் சுபகிரகமும் இல்லை அசுபகிரகமும் இல்லை. தனி ஜாதகத்தை பொறுத்துதான் நாம் தீர்மானம் செய்ய முடியும்.